இளவயதும் வாலிபமும் மாயையே, பயப்படாதே. பிரசங்கி பதினொன்று பத்து. நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இளவயதும் வாலிபமும் மாயையே. இளம் கன்று பயமறியாது என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். ஆனால் இன்றைய நிலை அதுவல்ல. இன்றைக்கு இளமையில்தான் பயம் வந்து தொற்றிக்கொள்கிறது. இளம் வயதில் உள்ளவர்களே அதிகமான மனநோய்க்கு ஆளாகிறார்கள் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. இந்த காலத்தில் நமது சமுதாயத்தில் காணப்படும் சூழ்நிலை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும், படித்து முடித்த உடனே வேலைக்கு சென்று குடும்பத்தை தாங்கி நிறுத்த வேண்டும் என்ற சுமை அவர்கள் மீது வைக்கப்படுவதனால் அவர்கள் இவ்வாறு பயத்தினால் பாதிக்கப்படுகிறார்கள். படித்து முடிக்கும் வரை சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதன் பிறகுதான் அவர்களின் முகங்களில் கவலையின் ரேகை ஓட ஆரம்பிக்கிறது. தங்களை யாராவது இந்த சூழ்நிலையிலிருந்து விடுவித்தால் நன்றாக இருக்குமே என்பதை அவர்களுடைய முகங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இள வயதும் வாலிபமும் மாயையே என்று பிரசங்கி சொல்கிறார். இதற்கு என்ன செய்ய வேண்டுமென்றால், நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு என்று சொல்கிறார். இளம் வயது மாயையைப் போல மறைந்து போகும். பயப்பட்ட எந்த விஷயமும் நடந்திருக்காது. பிறகு ஏன் அந்த பிஞ்சு மனதில் நஞ்சை விதைத்தார் போல எதிர்காலத்திற்காக பயந்து கொண்டிருக்க வேண்டும்? நினைத்தது நடக்காதது போது தற்கொலை முயற்சிக்கு நேராக செல்ல வேண்டியதிருக்கும். அதனால் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தை நீக்கி போட வேண்டும். அந்த சஞ்சலம் இருதயத்தையே கொலை செய்துவிடும். அதேபோல மாம்சத்திலிருந்து தீங்கை நீக்கி போடு என்றும் சொல்கிறது. அதாவது இளம் வயதில்தான் மாம்சத்திற்கான தீங்கு ஒருவனை அதிகமாக தாக்கும். மதுபானம், புகைப்பிடித்தல், விபச்சாரம் போன்ற மாம்சத்திற்கான தீங்குகளில் இளைஞர்கள் சிக்கிக்கொள்கிறார்கள். அதையும் நீக்கி போடச் சொல்கிறார். இதை நாம் தான் நீக்கி போட வேண்டும். அவற்றை நீக்கி போடாவிட்டால் அவை இளம் வயதை மட்டும் மயக்காமல் வாழ்க்கையே மாயமாக்கிவிடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் இருதயம் சஞ்சலமாகவும் உங்கள் மாம்சம் தீங்காகவும் இருக்கிறதா? பயப்படாதிருங்கள். எல்லாம் மாயை என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். மாயையில் மனதை போகவிடாமல் என்றும் அழியாத பரலோக வாழ்வை தரும் தேவனிடம் திரு திரும்புங்கள். உங்கள் வாழ்வே வசந்தமாகிவிடும். ஆமென்.